அன்பார்ந்த நேயர்களே, ஏற்கனவே நாம பெயர் சொல்லின் வகைகள் பற்றி பார்த்தோம். அதில் பொருள் பெயர், காலப்பெயர், இடப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் என 6 வகையாக உள்ளது. இன்னைக்கு அவற்றை பற்றி ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். சரி, இப்ப பொருட்பெயர்னா என்ன, இதை கடைசியா பார்த்துக்கலாம். இந்த பொருட்பெயர் என்ன அப்படிங்கிறத நம்ம கடைசியா பார்த்துக்கலாம். அதான் காலப்பெயர் அப்படிங்கிறது வருடம், மாதம், நாள், மணி, நிமிடம், வினாடி ஆகியவற்றை காட்டும் பெயர்கள் காலப்பெயர். அதாவது காலத்தை காட்டும் பெயர்கள் காலப்பெயர்களாகும். காலத்தை காட்டும் பெயர்கள் காலப்பெயர்களாகும். அடுத்தது இடப்பெயர். ஒரு இடத்தை குறிக்குவது இடப்பெயராகும். சென்னை, சேலம், மதுரை, கோவை, தெரு, சந்து, வயல், திடல் அப்படின்னு இடத்தை குறிக்கின்ற பெயர்கள் எல்லாம் இடப்பெயர்களாகும். அடுத்தது சினைப்பெயர். சினைப்பெயர்னா என்னன்னா உறுப்புகளினுடைய பெயர்கள் சினைப்பெயர்களாகும். அதாவது உயிருள்ளவைகளின் உறுப்புகள். உயிர் எது எதுக்கு இருக்கு? அதாவது மனித குலம், தாவரங்கள், விலங்குகள் ஆகியவற்றிற்கு உயிர் இருக்குது இல்லையா? இவற்றினுடைய உறுப்புகள் சினைப்பெயர்களாகும். உதாரணத்துக்கு மனிதன்னா கண், காது, மூக்கு, தலை, கை, கால். தாவரம் அப்படின்னா இலை, இலை, மொட்டு, கிளை, வேர் இந்த மாதிரி இருக்கிறது சினைப்பெயர்களாகும். அதே போல விலங்குக்கு வால், இறகு, அலகு இதெல்லாம் சினைப்பெயர்களாகும். ஆக உயிருள்ளவைகளின் உறுப்புகள் சினைப்பெயராகும். பண்பு பெயர் என்பது அதாவது குணம், நிறம், சுவை. குணம், நிறம், சுவை, அளவு ஆகியவற்றை காட்டும் பெயர்கள் பண்பு பெயர்களாகும். குணம், நிறம், சுவை, அளவு ஆகியவற்றை காட்டக்கூடிய பெயர்கள் பண்பு பெயர்கள். உதாரணத்துக்கு நன்மை, தீமை, இனிமை, கருமை, செம்மை, வட்டம், நிலம். இந்த பெயர்கள் பண்பு பெயர்களாகும். அதாவது பண்பு பெயர்களுடைய விகுதி பெரும்பாலும் மை விகுதியை பெற்றிருக்கும். பண்பு பெயருடைய விகுதி பெரும்பாலும் மை விகுதியை பெற்றிருக்கும். அதற்கு அடுத்தாற்போல் தொழிற்பெயர். தொழிற்பெயர் என்பது பாடுதல், ஓடுதல், நடத்தல், குடித்தல். இதுவும் தல் விகுதியை பெற்று முடிந்திருக்கும். இப்ப தொழிற்பெயருக்கு வேறு வகையான பெயரும் உண்டு. உதாரணத்துக்கு படித்தல் என்பது படிப்பு என்பதும் தொழில் பெயராகும். காணுதல் என்பதுக்கு காட்சி என்பது தொழில் பெயராகும். அந்த மாதிரி புளித்தல் என்பது புளிப்பு என்பது தொழில் பெயர். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தொழில் பெயர் வேறு வகையான தொழில் பெயர் இருக்குது. அதை பின்ன வரும் வகுப்பில் பார்க்கலாம். இப்போ விகுதினா என்ன, ஈற்றெழுத்துனா என்ன? இந்த விகுதினா என்னன்னா, ஒரு பண்பு படித்தான் என்பதை ஒரு பகுபத உறுப்பு இலக்கணம் இருக்கிறோம். அதுல வந்து படி வந்து பகுதி, இத்து வந்து சந்தி, அடுத்த இத்து வந்து இடைநிலை, காலம் காட்டுவது இடைநிலையாகும். அதுக்கு அடுத்தது ஆண், அது விகுதி. அதுதான் விகுதி. அதாவது ஒருமை உயர்திணை ஆண்பால் வினைமுற்றிற்கான விகுதியாகும். அப்ப விகுதி என்பது இந்த ஆண் என்பது விகுதி, அந்த இன் மட்டும் தனியா சொன்னோம்னா அது ஈட்டெழுத்து, அதாவது இறுதி எழுத்தாகும். இதுவே வந்து நம்ம இதுல வந்து விகுதி ஈட்டெழுத்து அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ காலப்பெயர் சொல்லியாச்சு, இடப்பெயர் சொல்லியாச்சு, சினை பெயர் சொல்லியாச்சு, பண்பு பெயர் சொல்லியாச்சு, தொழில் பெயர் சொல்லியாச்சு. இப்போ பொருட்பெயர் நாம சொல்லலை இல்லையா? இப்போ என்னன்னா, எது காலப்பெயர் இல்லையோ, எது இடப்பெயர் இல்லையோ, எது சினை பெயர் இல்லையோ, எது பண்பு பெயர் இல்லையோ, எது தொழில் பெயர் இல்லையோ, மீதி உள்ள பெயர் சொற்கள் அனைத்தும் பொருட்பெயராகும். நல்லா மனசுல பதிய வச்சுங்க. எது காலப்பெயர் இல்ல, எது இடப்பெயர் இல்ல, எது சினை பெயர் இல்ல, எது பண்பு பெயர் இல்ல, எது தொழில் பெயர் இல்ல, மீதி உள்ள அனைத்து பெயர்களும் பொருட்பெயராகும்.